இரண்டு தீமோத்தேயு நான்காம் அத்தியாயத்தினுடைய இரண்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து தீமோத்தேயுக்கு ஆவிக்குரிய ஆலோசனை கொடுக்கும் பொழுது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நீ என்ன பண்ணணும்னா ஜாக்கிரதையாக திருவசனத்தை பிரசங்கம் பண்ணணும். அது மட்டுமல்ல, நீடிய சாந்தத்தோடு உபதேசத்தோடு கண்டனம் பண்ணணும், கடிந்து கொள்ளணும், புத்தி சொல்லணும். அப்போது மற்றவரிடத்திலே காணப்படுகிற சத்தியத்துக்கு புறம்பான காரியங்களை, வேத வார்த்தைகளுக்கு எதிரான காரியங்களை, நல்லொழுக்கத்திற்கு முரணான காரியங்களை நம்ம பார்க்கும் பொழுது பாராத போல் இருக்கக்கூடாது. அவைகளை குறித்து கண்டனம் பண்ண வேண்டும், கடிந்து கொள்ள வேண்டும், சுட்டி காட்ட வேண்டும். இது தவறு கிடையாது. அதே நேரத்தில் சிலர் வந்து ஒரு அடையாளத்தை பெற்றுக்கிறார்கள். அதாவது எந்த தவறையும் உடனடியாக இவங்க சுட்டி காட்டுவாங்க, எந்த குறைவையும் உடனடியாக எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. யார் தப்பு பண்ணாலும் எதை பற்றி யோசிக்காதபடிக்கு வெட்டு ஒன்று துண்டு இரண்டு அந்த மாதிரி இவங்க வந்து கடிந்து கண்டித்து பேசுவாங்க. அந்த மாதிரி அடையாளத்தை பெற்றிருக்கிறாங்க. அதே நேரத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், நிச்சயமாக தவறானவைகள், முரண்பாடானவைகள், வேத சத்தியத்திற்கு எதிரானவைகள் சுட்டி காட்டப்பட வேண்டும், கண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் கண்டிக்கின்ற நபர் யாராக இருக்க வேண்டும் என்ற ஒரு விதி வேதாகமத்தில் இருக்கிறது. அதாவது நாம் மற்ற காரியங்களை கண்டிக்கும் பொழுது நாம் முதலாவது நாம் கண்டிக்கப்படத்தக்க நிலைமையில் இருக்கிறோமா என்பதை பார்க்கணும். நாம் பிறருடைய தவறுகளை குறைவுகளை சுட்டி காட்டுகிற பொழுது நாம் முதலாவது அந்த மாதிரிப்பட்ட விஷயங்களில் சரியாக இருக்கிறோமா என்று கவனிக்கணும். முதலாவது நம்மை நாமே உற்று பார்த்து இங்கே ஏதாவது கண்டம் பண்ணுறதுக்கு இருக்கிறதா, கடிந்து கொள்ள வேண்டி இருக்கிறதா, சுட்டி காட்டப்பட வேண்டி இருக்கிறதா அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும். சில நேரத்தில் நாம் மற்றவரிடத்தில் காணப்படுகிற குறைகளை, குற்றங்களை, தவறுகளை சுட்டி காட்டுவோம். அது ரொம்ப ரொம்ப நியாயமாக இருக்கும். இது தவறு தானே, இது குற்றம் தானே என்று சொல்லத்தக்கதாக இருக்கும். அதே நேரத்தில் நாம் அந்த மாதிரி தவறுகளை பண்ணுறது கிடையாது. அதில் வேறு சில தவறுகளை செய்வோம். அதாவது அவர்கள் தவறுகின்ற இடத்துல நாம் தவறுகிறது கிடையாது. ஆனால் அவங்க சரியாக இருக்கிற இடத்துல நாம் தவறுகிறோம். அந்த மாதிரிப்பட்ட நேரத்தில் இருக்கும் பொழுது நமக்கு மற்றவர்களை கண்டிப்பதற்கோ கடிந்து கொள்வதற்கோ எந்த அதிகாரமும் கிடையாது. இப்போ ஒரு விபச்சார பெண்ணை வந்து கையும் களவுமாக கண்டுபிடிச்சி இயேசு கிறிஸ்துவில் கொண்டு வருகிறவங்கள இயேசு கிறிஸ்து வந்து அந்த பரிசீலத்தில் சதுசீலத்தில் மத தலைவர்கள் என்ன சொன்னார்னு நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, உங்களில் விபச்சார பாவம் இல்லாத எவராகிலும் இருந்தால் இவள் மேல் முதலாவது கல்லறியட்டும் அப்படி சொல்லலை. உங்களில் பாவம் இல்லாதவர்கள். ஏன்னா அங்கே வந்த கூட்டத்தில் நிறைய பேர்கிட்ட இந்த பாவம் இருக்காது. ஆனால் வேறு பல பாவம் இருக்கும். பண விஷயத்தில், பொருள் விஷயத்தில், வெறுப்பு, விரோதம், கசப்பு, காய்மகாரம், தப்பான ஆசை, தப்பான எண்ணம், தப்பான வழியில், தப்பான பழக்கம், நிறைய விஷயம் இருக்கும். அதனால் ஆண்டவர் என்ன சொன்னார்னா, நீ இந்த பெண்ணை வந்து அவளிடத்துல காணப்பட்ட தவறுக்காக குற்றம் சாட்டு ரைட்டு, ஆனால் அவளை தண்டிக்கணும்னா உனக்கு ஒரு தகுதி வேணும். நீ சுட்டி காட்டி வந்து அதை கடிந்து கொள்ளணும், உனக்கு ஒரு தகுதி வேணும். என்ன தகுதினா, நீ பாவம் இல்லாதவனாக இருக்கணும். அதாவது நீ தவறற்றவனாக இருக்கணும். இந்த தவறு மட்டுமல்ல, எந்த தவறாக இருந்தாலும் சரி. அப்போ முதலாவது எந்த ஒரு தேவ ஊழியக்காராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விசுவாசியாக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் நாம் கடிந்து கொள்வது கரெக்டு தான். நம்ம சொல்கிற விஷயம் உண்மையிலே அவங்க இந்த பக்கத்தில் தவறாக தான் இருக்குது. நாம் சுட்டி காட்டுறது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் நாமும் சுட்டி காட்டப்படத்தக்க விதமான தவறுகளில் இருக்கிறோம். நம்மிடத்திலும் குறைபாடுகள் இருக்கிறது, நம்மிடத்திலும் சரியற்றவர்கள் இருக்கிறது. சில நேரம் அவர்களிடத்தில் இருக்கிற தவறுகள் இல்லாவிட்டாலும் அவர்களிடத்தில் இல்லாத தவறுகள் நம்மிடத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல்களில் எந்த ஒரு ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, போதகராக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, நான் மற்றவர்களை கண்டிக்கிற பொழுது, மற்றவருடைய தவறை சுட்டி காட்டுகிற பொழுது நான் சரியாக இருக்கிறேனா, நான் கண்டிக்கப்படுவதற்கேற்ற விதமாக இல்லாதபடிக்கு நான் சரியாக நேர்மையாக இருக்கிறேனா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சில பாஸ்டர்களை குறித்து நிறைய பேர் வந்து ஒரு சாட்சி கொடுப்பாங்க. அவர் ரொம்ப கரெக்டான பாஸ்டர், எந்த ஒரு குறையை பார்த்தாலும், எந்த ஒரு குற்றத்தை பார்த்தாலும், எந்த ஒரு தவறை பார்த்தாலும் கண்டித்து உணர்த்துவார். யாரிடத்துல தவறை பார்த்தாலும் சரி அதை வந்து சொல்லாமல் இருக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப சீரியஸான ஒரு பாஸ்டர் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் நன்றாக இந்த விதமாக நற்சாட்சி பெற்றிருக்கிற பல பாஸ்டர்களையும் பல ஊழியர்களையும் நான் கவனிச்சிருக்கிறேன். உண்மைதான், அவங்க கண்டிப்பான பாஸ்டர் தான், கடிந்து கொண்டு பேசுகிற பாஸ்டர்கள் தான். ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் ஒரு செயின்ட் மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் ரொம்ப கடினமாக யோவான் ஸ்நானன் மாதிரி, பினெகாசு மாதிரி ரொம்ப சீரியஸாக வந்து சத்தியத்துக்காக நின்று எது தவறோ எது குறைவோ அதை சுட்டி காட்டுறேன்னு. ஆனால் உண்மையில் என்னவென்று பார்த்தீங்கன்னா, அவர் கடிந்து கொள்ளுகிறாரு, கண்டிக்கிறார். எந்த விஷயத்தில்? அவருடைய சபை மக்கள் ஒரு குறிப்பிட்ட விதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இல்லையென்றால் மற்ற கிறிஸ்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட விதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த விதமாக அவர் இல்லைன்னா அவர் கண்டித்து பேசுவார். உதாரணமாக சபைக்கு லேட்டாக வரீங்களா, கண்டித்து பேசுவார். காணிக்க சரியாக கொடுக்கலையா, கண்டித்து பேசுவார். இவர் விரும்புகிற விதமாக உடை அணிந்து வரலன்னா அதை பேசுவார். இவருக்கு நகை போடுறது பிடிக்கலைன்னா அப்படி நகை போட்டு வந்து அதை பேசுவார். சபைக்கு வராமல் ஏதாவது ஒரு வாரம் கட்டடிச்சிட்டாங்க, அதை பேசுவார். அவங்க மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை நடந்தால் அதை சுட்டி காட்டி பேசுவார். இந்த மாதிரி சபை சம்பந்தமான காரியங்களில் எந்தெந்த விஷயங்களை விசுவாசிகள் கொஞ்சம் ஒழுங்கல் குறைவாக இருக்கிறாங்களோ, எதிர்பார்த்த விதமாக இல்லாமல் இருக்கிறாங்களோ, அவைகளெல்லாம் ரொம்ப கடிஞ்சு பேசுவார். அதனால விசுவாசிகளுடைய இருதயத்திலெல்லாம் ஒரு அவரை குறித்த ஒரு இமேஜ் என்னவென்னு சொன்னால், ரொம்ப சீரியஸான பாஸ்டர், எதையும் கடிந்து பேசுவார். ஆனால் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். தங்களுடைய சபை மக்களிடத்தில் குறிப்பிட்ட விதமாக சில காரியங்களை எதிர்பார்த்து அந்த விதமாக இல்லாத பொழுது கடிந்து கொள்ளுகிறதுனால அவர் வந்து ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அத்தியாயத்தில் இருக்கிறது மாதிரி, அந்த ரெண்டாம் வசனம் சொல்லப்பட்ட மாதிரி அவர் வந்து கடிந்து கொண்டு கண்டனம் பண்ணி பேசுகிறான்னு சொல்ல முடியும். ஏன்னா சபை மக்களை சில விஷயங்களை கடிந்து கொள்ளுகிறதில்ல, சத்தியத்தின் அடிப்படையில் எப்படி தவறான போதனைகளை கடிந்து கொள்ளுகிறோமா, தவறான காணிக்கை முறைகளை கடிந்து கொள்கிறோமா, பொய் சொல்லுகிற போதகர்களை கடிந்து கொள்ளுகிறோமா, மாதந்தோறும் பொய்யான வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்களே அதை கடிந்து கொள்ளுகிறோமா, உண்மையான சுவிசேஷத்தை விட்டு விலகி பொய்யான அற்புத சுவிசேஷத்தை வந்து சுவிசேஷம் சொல்லி கொடுக்குறாங்களே அதை கண்டிக்கிறோமா, தவறான ஆராதனை முறைகள் அதை கண்டிக்கிறோமா? இதுதாங்க சத்திய சார்ந்த கண்டிப்பு. சத்தியத்துக்கு விரோதமானது எது? ஆண்டவர் பேரில் பொய் சொல்றது, காணிக்கை சம்பந்தமாக பொய் சொல்றது, வேதம் கூறுகின்ற விதமான ஒரு ஆராதனை முக்கியத்துவம் கொடுக்காமல் உலக பிரகாரம் ஒரு ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, தவறான அபிஷேகங்கள், தவறான வல்லமைகள், தவறான கட்டுக்கதைகள், இந்த மாதிரி விட்ட தவறான உபதேச காரியங்களை கடிந்து கொள்கிறார்களா? நான் நிறைய பாஸ்டர்ல பார்த்துருக்கிறேன். அவங்க சபை மக்களையும் இல்லைன்னா இவங்க எங்கே போய் பிரசங்கம் பண்ணுறாங்களோ அங்கே கூடி வருகிற மக்களையும் தான் கண்டிப்பாங்க. அதே நேரத்தில் தவறான போதகர்களை கண்டிக்க மாட்டாங்க. அது வந்து கண்டிப்பாக எப்படி சொன்னால் அவங்க இவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கணும். ஒருவேளை இவங்க சபைக்கு வருகிற ஆட்கள் வந்து அந்த சபைக்கு போனால் அப்பொழுது அந்த ச போதகரை கண்டிப்பாங்க. இல்லைன்னா இவருடைய கருத்துக்கு எதிராக இருந்தால் கண்டிப்பாங்க. ஆனால் அவங்க காணிக்கை சம்மந்தமாக போய் சொன்னால் என்ன, அபிஷேக சம்மந்தமாக போய் சொன்னால் என்ன, தப்பான ஆராதனை நடத்தினா என்ன, உலக பிரகாரமாக வாழ்ந்தா என்ன, அதை பற்றியெல்லாம் கடிந்து கொள்ளவே மாட்டாங்க. இன்றைக்கி எத்தனையோ செழிப்பு உபதேச போதனைகள் இருக்குது, அதை கடிந்து கொள்ள மாட்டாங்க. இன்றைக்கி ஜனங்களை வந்து தவறான சினிமா ரகமான ஆராதனை நடத்துகிற வழி செயல்பாடுகள் இருக்குது, அதை கண்டிக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட நபருடைய ஒரு விசேஷமான ஒரு அவரை பாராட்டுகின்ற ஒரு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான தவறான போதனைகளை உடையவர்களும் தவறான உபதேசங்களை கொண்டு வருகளும் தவறான வேத அடிப்படை எதிராக பேசலும் வந்து அவருக்கு பாராட்டு கொடுத்தாங்க. அவரோடு தங்களுக்கு இருக்கின்ற உறவை வந்து அங்கே வந்து பேசி உறுதிப்படுத்தினாங்க. ஆனால் சபை மக்களுக்கு மத்தியில் அவரை குறித்த இமேஜ் என்னவென்றால், இவர் கண்டித்து பேசுவார், கடிந்து பேச எதை கண்டிக்கிறார்? இது ஒரு சுயநலம் சார்ந்த கண்டிப்பு. தன்னுடைய சபை மக்கள் குறிப்பிட்ட விதமாக தான் எதிர்பார்த்த விதமாக இல்லை என்பதற்காக கண்டிக்கிறாரே என்று, இல்லைன்னா தன்னுடைய கொள்கைக்கு எதிராக இருக்கிற கண்டிக்கிறார்கள் ஒழிய அடிப்படை சத்தியத்துக்கு எதிராக யார் இருந்தாலும் கண்டிக்கிறார்களா? இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்களை பாருங்க, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா மேடையில் நின்று கொண்டு இது தவறு, அது தவறு, இப்படி செய்வது தவறு, அப்படி செய்வது தவறு, எல்லாம் கண்டிப்பாக மார்ட்டின் லூத்தர் மாதிரி. அதே நேரத்தில் அதே தவறுகளை செய்கிறவர்களோடு இணைந்து செல்வாங்க. அவர்களோடு ஒரு வலிமையான ஐக்கியத்தை உருவாக்கி கொள்வாங்க. அவரோடு சேர்ந்து கர்த்தருக்கான சபையை கட்ட போவாங்க. மேடையில் என்று பேசும் பொழுது இது தவறு, அது தவறு, இப்படி பேசுவது தவறு, இந்த உபதேசம் தவறு எல்லாம் சொல்லுவாங்க. மேடை விட்டு கீழே இறங்கி வந்தால் அன்னைக்கு ஆகாபும் யோசபாத் ராஜாவும் எந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள வந்தாலும் அந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் போவோம். அதுவும் சரி கிடையாது. கண்டித்து உணர்த்துகிறதுனா, கடிந்து உணர்ந்து கடிந்து கொள்ளுதுன்னு சொன்னால், வேதத்திற்கு எதிரான காரியங்களை யார் செய்தாலும் சொன்னாலும் கண்டிக்கணும். வெறுமனே நம்முடைய சபை மக்களையே போட்டு கண்டிச்சுட்டு இருக்கிறதில்ல. நாம் விரும்புகிற மாதிரி அவங்க ட்ரெஸ் பண்ணலை, நாம் விரும்புகிற மாதிரி சபையில் காணிக்க கொடுக்கல, நம்ம விரும்புகிற மாதிரி சில ஒழுங்குகளுக்குள்ளே இருக்கலை, இதுக்காக மட்டும் கண்டிக்கிறதில்ல. இதை கண்டிக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் கண்டிக்கிறவர்கள் என்றால் போதனைகள், உபதேசங்கள், இது போன்ற தவறானக்கள், தேவனை குறித்து பொய் சொல்கிறவங்க, தவறான தீர்க்க தரிசனம் சொல்கிறவங்க, தப்பிதமாக வாக்குத்தத்தம் கொடுக்குறவங்க, இதை கண்டிக்கணும். இதை செய்யவில்லை என்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு கொடுத்தது அந்த ஆலோசனை பின்பற்றவில்லை என்று அர்த்தம். அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். நாம் வந்து கண்டிக்கிறதுக்காக மட்டுமே அவதாரம் எடுத்து வந்தவளா நினைக்கக்கூடாது. ஏன்னா எப்போவுமே கண்டிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், குறை சொல்கிற வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் மத்தேயத்தினுடைய பத்தாம் வசனத்தில் எரேமியா மூலமாக ஆண்டவர் நிறைய விஷயங்களை கடிந்து கொள்ள போகிறார், கண்டிக்க போகிறார். ஆனால் அவர் அவனிடத்தில் பேசும்பொழுது என்ன சொல்கிறார்? எரேமியாவை பார், பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் எதிர்காரியங்கள், நெகட்டிவிட்டிஸ். இந்த மாதிரி Condemn பண்ணணும், கடிந்து கொள்ளணும், சுட்டி காட்டணும், அவங்கள வந்து அவங்களுடைய தவறுகளெல்லாம் நீ வந்து பாயிண்ட் அவுட் பண்ணணும். அதை சொல்கிறார். அடுத்து என்ன சொல்கிறார்? கட்டவும் நாட்டவும் உன்னை நான் இன்றைய தினம் ஜாதிகளின் நடுவிலும் ராஜ்யங்களின் மேலும் ஏற்படுத்துகிறேன். அப்போ எந்த ஒருவராக இருந்தாலும் சரி, ஊழியத்தின் மேலே இருக்கிற தவறை சொன்னாலும் சரி, ஊழியர் மேலே இருக்கிற தவறை சொன்னாலும் சரி, இந்த தவறுகளை மட்டுமே சொல்லுகிறதுனால நம்ம யோவான் ஸ்நானன் கிடையாது. இந்த தவறுகளை மட்டுமே சொல்லுகிறதுனால நம்ம பரிசுத்தவான் கிடையாது. சொல்லுகிற பொழுது சரியானவைகளை சொல்ல வேண்டும், கட்டவும் தெரிய வேண்டும், அடிப்படை சத்தியத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க தெரிய வேண்டும். நடைமுறையில் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்வது எப்படின்னு சொல்லிக் கொடுக்க தெரியாதபடிக்கு வெறுமனே குறைகளை மட்டுமே எக்ஸ்போஸ் பண்ணுகிற, சுட்டி காட்டுகிறது, அதுதான் குறை சொல்லுகிற ஆவி என்று சொல்வது. உண்மையானவன் நடவும் தெரியணும், கட்டவும் தெரியணும், தவறானவைகளை இடிக்கவும் தெரியணும், தவறை சுட்டி காட்டவும் தெரிய வேண்டும். எனவே கண்டித்து கடிந்து கொள்ளுதல் என்பது சுயநலம் சார்ந்த ஒன்றாக இருக்கக்கூடாது. தேவனுடைய சத்திய அடிப்படையிலாக இருக்க வேண்டும். சத்தியத்திற்கு எதிரான காரியங்களை சத்தியத்தின் மேல் கொண்ட அன்பினாலே கடிந்து கொள்ளுகிற, கண்டித்துக் கொள்ளுகிற, உணர்த்துகிற ஒரு ஊழியம்தான் உண்மையான கண்டித்து கடிந்து கொள்ளுகிற ஒரு ஊழியம்.